சின்ன மருமகள் தொடரில் ராசாங்கத்தோட வீட்டில் வந்திருக்கிற விருந்தாளிகளோட கறி விருந்து, ஆடல் பாடல்னு தீபாவளியை குதூகூலமாக கொண்டாடுறாங்க. தமிழ் ஒரு சிம் கார்டு மலர்கிட்ட கொடுத்து, இந்த சிம்மை உன் ஃபோனில் போடு, இதுக்கு அவன் கால் பண்ணாக்கா நிச்சயம் அவன் நம்ம வழிக்கு வருவான்டு பாஸோட ஃப்ரெண்டை பற்றி தமிழ் சொல்கிறாங்க. சிம் கார்டை போட்ட உடனே கால் வருது. மலர் தேச தய தயங்குறாங்க. ஆனால் தமிழ் பேச சொல்கிறாங்க. அவன் எங்கே வரணும் பேசணும் என்ற மாதிரி கேட்குறான். ஏன் நம்பரு சுவிட்ச் ஆஃப்லேயே வந்துச்சுன்னு கேட்குறான். வீட்டில் நான் ஃபோன் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி மலர் சமாளிக்கிறாங்க. பிறகு தமிழ்கிட்ட கேட்குறாங்க, என்ன இவன் பார்க்கணும் போகணுன்னா சொல்கிறான் அப்படின்னு. அதுக்கு தமிழ் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது, எப்படியாவது அவனை சிக்க வைக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க. வெளியே போயிட்டுருக்கிற தமிழோட அப்பா அம்மாவை சேதுவோட பாட்டி கூப்பிடுறாங்க. எங்களையா கூப்பிட்றேன்னு கேட்குறாங்க. ஆமான்றாங்க. உங்கள் பொண்ணு மேலே உள்ள கோவம்லாம் முழுசாக சரியாகலை, அவள் பண்ணது பெரிய தப்பு தான். என் பையன் ஜெயிக்கிறதுக்கு அவள் பிரச்சாரம் தான் காரணமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சோண்டு கோபம் குறைஞ்சிருக்குதுன்னு சொன்ன உடனேயே தமிழோட அம்மா ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. வீட்டில் பெரியவங்க நீங்கள் சொன்னால்.